நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணுறேன். நீங்கள் நல்லா இருக்கணும். எல்லா ஆசீர்வாதமும் நீங்கள் பெற்று, நன்மைகள் எல்லாம் பெற்று, நல்ல நீண்ட ஆயுசாக நீங்கள் இருக்கணும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துறேன். சில நன்மைகளை நம்ம பெற்றுக்கொள்ளணும் இல்லையா வாழ்க்கையில்? நம்ம வாழ்க்கையில் கஷ்டங்களையே பட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது இல்லையா? நன்மைகளை நம்ம பெற்றுக்கொள்ளணும்னா நம்ம என்ன செய்யணும்? நன்மையே செய்யணும். நமக்கு நன்மை வேண்டும் என்றால் நாம் நன்மை செய்ய வேண்டும். நன்மை செய்தால் நமக்கு மேன்மை உண்டு என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. நன்மை செஞ்சால் மேன்மை வரும். மேன்மை மட்டும் வராது, நன்மைகளும் கூட சேர்ந்து வரும். அந்த நன்மைகள் எப்படிப்பட்டதாக இருக்கும்னா, அதில் எந்த சிரமமும் இல்லாத நல்ல நன்மைகளை கடவுள் கொடுப்பார். கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோட அவர் வேதனையை கூட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் நல்ல ஆசீர்வாதத்தை தேவனுடைய கரத்தில் பெற்றுக்கொள்வதற்கு நன்மை செய்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். உங்கள் வாழ்க்கையில எல்லா தீங்கும் தீமைகளும் விலகி உங்களுக்கு நன்மைகள் வருவதற்கு நீங்கள் என்ன நன்மைகளை செய்யணும்? முதலாவது நன்மை என்றால் என்ன? பிறருக்கு நல்லது, பிறருக்கு முன்னேற்றம், பிறருக்கு உயர்வு, பிறரை காப்பாற்றுறது, பிறருடைய நெருக்கடியிலேருந்து அவங்களை விடுவிக்கிறது. சிலருக்கு கழுத்தில் இருக்கிற பிடியை எடுத்து அவங்களை வெளியில கொண்டு வர்றது, அவங்க வியாதி சுகம், அவங்க பொருளாதார நெருக்கடியிலேருந்து வெளியில வர்றது, இப்படிலாம் சில உதவிகள் இருக்குது, நன்மைகள் இருக்குது. நல்லது செய்யறது தான் நன்மை. இப்படி நம்ம நல்லதை செய்யலாமே, அப்போ நமக்கு நன்மை தெய்வத்திலேருந்து நேராக கடந்து வரும். இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராக சுற்றித்திருந்தார். அவர் எல்லா நன்மைகளையும் கற்றுக் கொடுத்திருக்கிறார். அவர் செஞ்சும் காட்டியிருக்கிறார். அவர் சும்மா மேடையில பேசிட்டு போறவர் இல்லை. இயேசுநாதன்னா மேடையில பேசிட்டு போல, அவர் செஞ்சு காட்டிட்டு போயிருக்காரு. செய்யாம போல, சொல்றது மட்டும் இல்லை, செஞ்சும் காட்டியிருக்காரு. ரொம்ப பேர் மேடையில பேசுறாங்க, செய்ய முடியாது. அவர் செஞ்சும் காட்டினார், இன்னைக்கு செஞ்சும் காட்டிக்கிட்டு இருக்கார். அவருடைய பிள்ளைகள் அவரை போலவே சொல்றாங்க, செய்கிறாங்க, செஞ்சு காட்டுறாங்க. ஆக நன்மைகளை செய்யும் பொழுது கடவுளத்திலிருந்து நமக்கு நன்மைகள் வரும். என்னென்ன நன்மைகள் வரும்? மனசுல ஒரு நிம்மதி வருங்க, உண்மையான நிம்மதி. அப்பா அப்படின்னு ஃப்ரீயாக இருக்கிற ஒரு நிம்மதி, நல்ல ஒரு சந்தோஷம், சமாதானம், நல்ல தெய்வீக சுகம். திடீர் திடீர்னு இந்த இதெல்லாம் இந்த கெடுதல்லாம் வராமல் தடுக்கும். ஏதோ ஒரு கெடுதல் வர மாதிரி இருக்கும், அது தடை செய்யும். தெய்வத்துடைய கிருபை தடுக்கும், கெட்டதை தடுத்து நிறுத்தும், நன்மையை ஈஸியாக உள்ளார கொண்டு வரும். இப்படி நிறைய நன்மைகள் நம்ம வாழ்க்கையில் இருக்குது. இனிமேல் நம்ம நன்மை செய்வோம் இயேசுவின் நாமத்தில். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். கர்த்தருடைய ஊழியக்காரன் மனசார உங்களை வாழ்த்துறேன். நீங்கள் நல்லா இருக்கணும். அல்லேலூயா.